அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றும் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இன்று நான் வரும் வழியில் ஒரு அழகான பூக்கடையை கண்டேன். எனக்கு பூக்கள் என்றால் நன்கு பிடிக்கும். நான் பூக்கடையை பார்த்து ஆசையுடன் நின்றேன். எனது அம்மா எனக்கு இந்த மூன்று பூக்கூடைகளையும் வாங்கி தந்தார். அவற்றில் இரண்டு கூடைகளில் சூரியகாந்தி பூக்களும் ஒரு கூடையில் ரோஜா பூக்களும் இருந்தன. அவை எத்தனை என்று எண்ணி பார்ப்போமா? நாங்கள் இப்போது இந்த இரு கூடைகளிலும் உள்ள பூக்களின் எண்ணிக்கையை பார்ப்போமா? முதலில் நாங்கள் இந்த கூடையில் எத்தனை பூக்கள் என்று பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இந்த கூடையில் எத்தனை பூக்கள்? நான்கு பூக்கள் இருக்கின்றன. நான்கு பூக்கள். இந்த கூடையில் எத்தனை என்று பார்ப்போமே. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இந்த கூடையிலும் நான்கு பூக்கள் தான். நான்கும் நான்கும் எல்லாமாக எத்தனை என்று பார்க்க போகின்றோம். எதில் பார்ப்போம்? நாங்கள் இந்த பெரிய கூடையில் போட்டு எண்ணுவோம். சரியா? நான்கு கூட்டல் நான்கு சமன் எல்லாமாக எத்தனை என்று நாங்கள் இந்த கூடையில் இட்டு எண்ணுவோம். முதலில் இதிலிருந்து எடுப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எல்லாமாக எத்தனை பூக்கள்? எட்டு பூக்கள் இருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எல்லாமாக எட்டு பூக்கள் இருக்கின்றன. இப்போது நாங்கள் இந்த ரோஜா பூக்கள் எத்தனை என்று பார்ப்போமா? இரண்டு நிறங்களில் இந்த ரோஜா பூக்கள் இருக்கின்றன. என்னென்ன நிறங்களில் இருக்கின்றன? ஆ, இளஞ்சிவப்பு, பிங்க் நிறம் என்று சொல்லுவோம் அல்லவா? இளஞ்சிவப்பு நிற பூக்களும் நீல நிற பூக்களும் இருக்கின்றன. நீல நிற பூக்கள். இளஞ்சிவப்பு நிற பூக்கள் எத்தனை என்று பார்ப்போமா? முதலில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இளஞ்சிவப்பு நிற பூக்கள் நான்கு இருக்கின்றன. நீல நிற பூக்கள் எத்தனை என்று பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நீல நிற பூக்கள் ஐந்து இருக்கின்றன. இப்போது நாங்கள் இரண்டு நிற பூக்களையும் சேர்த்து எல்லாமாக எத்தனை பூக்கள் இருக்கின்றன என்று பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது பூக்கள் இருக்கின்றன. ரோஜா பூக்கள் எத்தனை இருக்கின்றன? ஒன்பது பூக்கள். கூட்டுத்தொகை ஒன்பதிலும் மேற்படாதவாறு இரண்டு பொருள் தொகுதிகளை கூட்டுவோம். கூட்டுத்தொகை ஒன்பதிலும் மேற்படாதவாறு இரண்டு பொருள் தொகுதிகளை கூட்டுவோம். இது என்ன? ஆ, இது ஒரு கூட்டல் உபகரணம் ஒன்று நான் தயாரித்து கொண்டு வந்திருக்கிறேன். இதில் இரண்டு கோப்பைகள் இருக்கின்றன. இதில் நாங்கள் இடப்போகின்றோம் பொருட்களை. சரியா? இந்த கோப்பையில் நாங்கள் எத்தனை சிப்பியோடுகளை இடப்போகின்றோம் என்று பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எத்தனை சிப்பியோடுகளை இட்டேன்? நான்கு சிப்பியோடுகளை இட்டேன். இப்போது நாங்கள் இந்த கோப்பையில் எத்தனை இடப்போகின்றோம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கும் மூன்றும்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எல்லாமாக ஏழு சிப்பியோடுகள் இருக்கின்றன. இப்போது நாங்கள் இந்த நிற கற்களை இட்டு பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இங்கே ஒன்று, இரண்டு. எத்தனை? நான்கு கூட்டல் இரண்டு எல்லாமாக எத்தனை என்று பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இப்போது நாங்கள் மாபில்களை இட்டு பார்ப்போம். மாபில்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக பிடிக்கும் அல்லவா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இங்கே ஐந்து மாபில்களை இட்டேன். இங்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்போது ஐந்தும் நான்கும் எத்தனை என்று பார்க்க போகின்றோம். பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. எத்தனை மாபில்கள் இருக்கின்றன? ஒன்பது மாபில்கள். பிராணிகள் என்றால் உங்களுக்கு நன்றாக பிடிக்கும் அல்லவா? இப்போது நாங்கள் பிராணிகளை பார்ப்போம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு மிருகக்காட்சி சாலைக்கும் போக கிடைக்கவில்லை தானே? நாங்கள் இந்த பிராணிகளை பார்த்து கூட்டுவோம். சரி வாருங்கள் கூட்டுவோம். ஆ, இது என்ன? குரங்குகள் அல்லவா? எத்தனை குரங்குகள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு. மேலால் இரண்டு குரங்குகள் இருக்கின்றன. கீழே எத்தனை குரங்குகள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கீழே நான்கு குரங்குகள் இருக்கின்றன. இரண்டும் நான்கும் எல்லாமாக எத்தனை குரங்குகள் என்று பார்க்க போகின்றோம். எத்தனை எண்ணி பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. எல்லாமாக ஆறு. முதலாவது இரண்டு குரங்குகள், அடுத்த வரியில் நான்கு குரங்குகள், எல்லாமாக ஆறு குரங்குகள். ஆ, அணில்கள், அழகிய அணில்கள். அணிலும் உங்களுக்கு பிடிக்கும் அல்லவா? ஆ, எத்தனை அணில்கள் இருக்கின்றன? மேலே உள்ள தொகுதியில் எத்தனை அணில்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எத்தனை? நான்கு அணில்கள். அடுத்ததாக எத்தனை அணில்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று.
நான்கு கூட்டல் மூன்று சமன் எல்லாமாக எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எல்லாமாக ஏழு அணில்கள். ஆ, அழகிய புள்ளிமான்கள். புள்ளி புள்ளி மானே துள்ளி துள்ளி ஓடிவா, அள்ளி இந்த புள்ளியை யார் உனக்கு தந்தது? பாட்டல் ஞாபகம் இருக்கா? ஆ, நாங்கள் இந்த அழகிய மான்களை எண்ணி பார்ப்போமா? முதலாவது மேலே எத்தனை புள்ளி மான்கள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மேலே நான்கு மான்கள் இருக்கின்றன. கீழே எத்தனை மான்கள் என்று பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நான்கும் ஐந்தும் எல்லாமாக எத்தனை? நான்கு கூட்டல் ஐந்து சமன் எல்லாமாக ஒன்பது. புறாக்கள் இருக்கின்றன. அழகான புறாக்கள் இருக்கின்றன. இந்த புறாக்களை நாங்கள் எண்ணி பார்ப்போமா? நான்கு புறாக்கள். கீழே எத்தனை புறாக்கள்? நான்கையும் மூன்றையும் கூட்டினால் எல்லாமாக ஏழு புறாக்கள் இருக்கின்றன. கூட்டுத்தொகை ஒன்பது வரையிலான கூட்டல் செயற்பாடுகளை அறிந்து கொண்டோம். இத்துடன் விடைபெறுகின்றேன். வணக்கம் மாணவர்களே.